சார், ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பார்த்தீங்கன்னா எம்பிக்கள் வந்துட்டு ஒரு குழு ஏற்படுத்தி வெளிநாட்டுக்கு வந்துட்டு அதை பத்தி விளக்கம் கொடுக்க அமைச்சிருந்தாங்க சார். அதுல கனிமொழி அவர்களும் திமுக சார்பில் இடம்பெற்றிருந்தாங்க. இங்கே தமிழக ஊடகத்துல அவர் என்ன பேசினாங்க என்ன அப்படின்றது எதுவுமே சொல்லவில்லை. ஆனா வந்துட்டு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்ல காரணம்.
அது நான் கிராமத்தை சேர்ந்தவன், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். கிராமத்துலலாம் எப்படி தெரியுமா, குக்கு கிராமமெல்லாம் இருக்குது, அங்கே நான் பார்த்துருக்கேன். அங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரே ஒருத்தன் டிகிரி முடிச்சுட்டு வருவான். அவன் அரியர்ஸ் எல்லாம் வச்சு ஒரு 4-5 அட்டம்ப்ட் பாஸ் பண்ணிவிட்டு டிகிரி பாஸ் பண்ணிடுவான். அந்த கிராமத்தில் அவனை என்னமோ ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக பார்ப்பாங்க, பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க, தூக்கிட்டு வச்சுட்டு வருவாங்க. என்னன்னு கேட்டால் எங்கள் கிராமத்திலேயே முதன் முதலில் பட்டப்படிப்பு படித்தவர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கிராமம் அப்படி ஒரு கிராமம். அது மாதிரி ஸ்டாலின் குடும்பம், அவங்க கருணாநிதி குடும்பம்லாம் ஒரு 4 வார்த்தை இங்கிலீஷில் பேச தெரியாதவங்க தான் அதிகம், இங்கிலீஷில் எழுதவே தெரியாது. அவங்க மத்தியில் 2 வார்த்தை கனிமொழி போய் அந்த இதில் பேசிட்டாங்கன்ன உடனே ஸ்டாலினுக்கு எனக்கே பெருமை, நான் இதுக்கு பெருமை அப்படின்னு அந்த குடும்பத்துக்கே பெருமைங்கிறார். என்னத்தை போய் சாதிச்சுட்டு வந்துட்டாங்க, என்னத்தை பெருசாக ஏதோ அவங்களுடைய சொந்த கருத்து எதையாச்சும் சொல்லியிருந்தா பரவாயில்ல. யூனிட்டி இன் டைவர்சிட்டி சொன்னது 3 வார்த்தை. யூனிட்டி இன் டைவர்சிட்டி, இது கனிமொழி கண்டுபிடித்த வார்த்தைகளா? இது டிஸ்கவரி ஆஃப் இந்தியான்னு சொல்லி நேரு வந்து ஒரு புக்கு எழுதினார். இது சுதந்திரத்துக்கு முன்னாடி டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. இந்த டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவில் நம்ம இந்தியாவை பற்றி குறிப்பிடும்போது யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு எழுதியிருந்தார். அதுக்கப்புறம் சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நேரு சொன்ன அந்த வார்த்தையை நம்ம இந்தியாவில் நிறைய பேர் சொன்னாங்க. India university in diversity, that is India, university in இப்படியே எல்லாருமே சொன்னாங்க. கனிமொழி இந்த 3 வார்த்தையை சொல்லிட்டாங்களாம். ஸ்டாலின் இது சட்ட இதுக்கு அவர் ரூமுக்கு கூப்பிட்டு பொன்னாடை போத்தி கை கொடுக்குறாருன்னா இவங்களை முட்டாள்கள் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்னத்தை பெருசாக பேசிட்டாங்க. அவன் கேட்ட கேள்வி என்ன, ரஷ்யாவில் உங்களுடைய தேசிய லாங்குவேஜ் எதுன்னு கேட்டான். இதுக்கு கேட்டான், கிண்டலுக்கு கேட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா திமுக காரன் பூரா இந்தியே எதுக்குறவன், அப்போ தேசிய மொழி இந்திங்கிறதே ஏற்றுக்க மாட்டான். இவங்க வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லி தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்த ஆளுங்க. அப்போ இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவர்கள் இவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதுன்னு சொன்னவர் இவர் ஈவேரா, கொடுக்காதுன்னாரு. சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு கருப்பு கொடி ஏற்றினாரு ஈவேரா. அந்த கருணாநிதி இந்த குரூப்பெல்லாம் வீட்டில் கருப்பு கொடி ஏற்றினாங்க சுதந்திர தினத்தன்னைக்கு. தனித்தமிழ்நாடு வேணும்னு கேட்டாங்க. இவங்க யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டின்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கா? அதனால தான் அவன் என்ன கேட்டான், எங்கள் லாங்குவேஜ் உங்கள் ஹிந்தி இதுன்னு உங்கள் நேஷ்னல் லாங்குவேஜ் என்னங்கன்னு கேட்டான். இதுக்கு என்ன பதில் சொல்லணும்? எங்கள் நேஷ்னல் லாங்குவேஜ் ஹிந்தி தான், ஆனால் நாங்கள் படிக்கிறது இல்லை, எங்கள் மக்களை நாங்கள் முட்டாளாக்கி குட்டிச்சோறாக்கி வச்சுக்கிட்டு நாங்கள் ஹிந்தியை எதிர்த்துக்கிட்டு இருக்கோம், போராட்டம் பண்ணோன்னு உண்மையை பேசியிருக்கணும். உங்கள் நேஷ்னல் லாங்குவேஜ் என்னங்க, தேசிய மொழினா யூனிட்டி இன் டைவர்சிட்டி. கேட்ட கேள்விக்கு இது பதிலா?
அவன் கேட்ட கேள்வி எதுவோ இவர் ஜவஹர்லால் நேரு புஸ்தகத்துலேருந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா dmk ஐடிவிங்கிலேருந்து இதுலேருந்து இப்படி ஒரு அறிவாளியை பார்க்க முடியாதுங்கிறாங்க. ஸ்டாலின் கூப்பிட்டு இது பண்ண, ஏன்னா அவங்க குடும்பத்தில் 3 இங்கிலீஷ் வார்த்தை பேசினாலே இது உலக சாதனை. குடும்பத்தில் 3 வார்த்தை இங்கிலீஷில் பேசுகிறதுக்கே யாருக்கும் தெரியாது. அதனால் அவர் பொன்னாடை கூப்பிட்டு போத்துறாருங்கிறது தான் நம்முடைய கருத்து.
மதுரையில திமுகவோட பொதுக்குழு கூட்டம் வந்து சமீபத்தில் நடந்துச்சு சார். தேர்தல் பணிக்காக வந்துட்டு கட்டமைப்புலாம் எப்படி இருக்கு சார் தமிழகத்துல திமுகவோடது?
அதாவது விஜய் வந்து ஒரு இது நடத்தினார், ரோட் ஷோ, கோயம்புத்தூர், மதுரை, பயங்கர கூட்டம் வந்து. உளவுத்துறை சொல்லிட்டான், இந்த கூட்டமெல்லாம் சேர்த்த கூட்டம் அல்ல, தானாக வந்த கூட்டம் அப்படின்ட்டான். அப்போ அவருக்கு பேராகி போயிருமோன்னு ஸ்டாலினுக்கு பயம் வந்துடுச்சு. நம்ம ஒரு ரோட் ஷோ வைப்போம் அப்படின்ட்டு 1000 ரூபா ஒரு ஆளுக்கு. அப்போ ஸ்டாலின் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆம்பளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வராத, அவன் குடிச்சிட்டு வந்து சொல்லி போகிறான், அம்மா மைக்கை கூப்பிட்டா 1000 ரூபா கொடுத்தாங்கன்னு உண்மையை சொல்லி போகிறான். வெறும் பொம்பளைங்களையும் குழந்தைங்களுக்கு தெரியாது நம்ம கொடுக்குற 1000, பொம்பளைங்களும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு வெறும் பொம்பளைங்களையும் குழந்தைங்களையுமா கூட்டிகிட்டு வந்து இந்த ஷோவை நடத்திருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வண்டி மட்டும்தான் வருது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல பொம்பளைங்களையும் குழந்தைகளையும் நிற்க வச்சுருக்காங்க. அப்படி தானாக கூடின கூட்டம் இல்லை, இதுக்காக கூடின கூட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா சாக்கடைலாம் ஓடுது, அதிலெல்லாம் துணியை போட்டு அடைச்சிருக்காங்க இவர் வர்றதுக்காக ஒரு இது. அங்கே இப்போ இது பொது மாநாடுன்னு வச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட்டம் கூட்டலாம், அது எல்லாருமே கூட்டுவாங்க. பொதுக்குழு செயற்குழுவெல்லாம் கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. அது ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் வைப்பாங்க. இவர் எதுக்கு பெரிய அதுக்கு வந்து இது மாதிரி வச்சு பந்தல் மாதிரி கட்டி மாநாடு மாதிரி. சரி பந்தல் வச்சிங்களே, எங்கே ஈவேரா படத்துங்க, ஏன் உங்கள் அண்ணாதுரை படத்துங்க, உங்கள் கருணாநிதி படத்துங்க, வெறும் உதயநிதி ஸ்டாலின் படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் வாசலில் வச்சுருக்கீங்களே. இவர் கூட விஜய் கூட அவர் பந்த இது வச்சதுக்கு ஈவேரா படத்தை கட் அவுட் வச்சார, நீங்கள் ஏன் மறந்தீங்க?